ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கைக்கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான். நானும் அவனிடத்தில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்றார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மில் அன்பு கூறுகிற தேவன். அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்ததினால்தான் அவருடைய வழிகளை நமக்கு தெரிவித்தார். அதாவது அவருடைய கற்பனைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த இரண்டு கற்பனைகள், அதாவது உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, உன் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூறுவாயாக என்று. அதே போன்று இரண்டாவது கற்பனை, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்று. அன்பு கூறுவதையே இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பனையாக கொடுத்திருக்கிறார். அதைத்தான் இந்த வசனத்திலே சொல்லுகிறார். நாம் இயேசு கிறிஸ்துவிடத்திலே அன்பு கூர்ந்தால் அவருடைய கற்பனைகளை கைக்கொள்வோம். என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கைக்கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான். நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்று சொன்னார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் எல்லாரும் தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கென்று அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய ஜனங்களாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நேசிக்கிறவர்களாக, முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நாம் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறோம் என்று தான் அர்த்தம். அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுவோம் என்றால் நாம் அவரிடத்தில் அன்பாயிருக்கிறோம் என்று அர்த்தம். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது 14ஆம் வசனம், ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரமுள்ள நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். கிறிஸ்தவ வாழ்க்கையே நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்திலே நாம் போக வேண்டும் என்பதற்காக, அதற்கு நாம் அவருடைய இயேசு கிறிஸ்துவின் கற்பனைகளை நாம் கை கொண்டால்தான் போக முடியும். ஆகவே இந்த உலக வாழ்க்கையிலே நாம் இயேசு கிறிஸ்துவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுவோம், அவரிடத்தில் அன்பாயிருப்போம். நிச்சயமாகவே அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் அப்பா ஸ்தோத்திரம் அப்பா, நாங்கள் உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது நாங்கள் இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வதிக்கப்படுவோம் என்ற மாறாத உம்முடைய வார்த்தைகளை நீர் எங்களுக்கு தந்திருக்கீங்கப்பா. அப்படியே நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய அனுதின வாழ்க்கையிலே உமக்கு பிரியமாயிருந்து உம்முடைய சித்தம் செய்யவும், முழு மனதோடு எங்கள் முழு ஆத்துமாவோடு முழு இருதயத்தோடு உம்மிடத்தில் அன்பு கூறவும், அப்படியே நாங்கள் எங்களை நாங்கள் நேசிக்கிறது போல மற்றவர்களிடத்தில் அன்பு செலுத்தவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.